தாயே பராசக்தி, பரமனின் இடபாகம் தரித்த பார்வதா தேவி, தாயே மலையாள பகவதி, இந்த பாலர்கள் செய்யும் தவத்திற்கு மனமிறங்கி எங்களுக்கு காட்சி தர வேண்டும் அம்மா.
வந்தேன் வந்தேன் சூரரே, உமக்கோர் காட்சி தந்தேன் தந்தேன் வீரரே. வந்தேன் வந்தேன் சூரரே, உமக்கோர் காட்சி தந்தேன் தந்தேன் வீரரே. வந்தேன் வந்தேன் அப்பா, சிந்தை கலங்க வேண்டாம். வந்தேன் வந்தேன் அப்பா, சிந்தை கலங்க வேண்டாம். சிந்தை கலங்க வேண்டாம் பகவதி நான் இருப்பேன். அப்பா சூரர்களே, என்னை நோக்கி நீங்கள் கடுமையாக தவம் அல்லவா? உங்களுடைய பக்திக்கு மெச்சி மலையாளத்தில் இருந்த பகவதி வந்திருக்கிறேன். கண் விழித்து பாருங்கள்.
தம்பி கார்கோடியா, இந்த கானகத்திடமாக நாம் இருவர் தான் தவம் செய்து கொண்டிருக்கிறோம்.
அண்ணா. ஆமா.
ஆனால் ஏதோ ஒரு குரல் கேட்கிறது.
என்னவிது?
யார் என்று தெரியவில்லை. நான் தான் பகவதி வந்திருக்கிறேன், கண் வைத்து பாருங்கள் என்று தெரிவிக்கிறது.
பொய்யாக இருக்குமா?
யார் என்று விசாரி.
அம்மா, வந்திருப்பது பகவதி உண்மைதானா?
சூரர்களே, நான் உண்மையான பகவதி. உங்களுடைய பக்திக்கு மெச்சி மலையாளத்தில் இருந்து வந்திருக்கிறேன்.
உண்மையாகவா?
ஆமாம்.
உறுதியாகவா?
ஆமாம். கண் விழித்து பாருங்கள்.
ஆனால் பேயோ பிசாசே இல்லையே?
இல்லை, கண் விழித்து பாருங்கள், தெரியும்.
உண்மையாக?
ஆமாம்.
அப்படி பேயோ பிசாசாக இருந்தா எங்களுடைய கூறிய வாளால் எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் பொடி பொடியாக ஆக்கி விடுவோம்.
சரி, கண் விழித்து பாருங்கள்.
சிரம் மந்திரத்தில் பறக்கும்.
கண் வைத்து பார்க்கலாமா?
கண் விழித்து பாருங்கள்.
பார்க்கலாமா
தம்பி கார்கோடியா, கண் திறந்து பார்க்கலாமா?
அண்ணா?
அம்மா,
சூரர்களே, சூரர்களே,
என்ன வீடியோ ரெக்கார்டிங்கா? ஒளிப்பதிவா?
சூரர்களே, சூரர்களே,
அம்மா தாயே, உன்னுடைய பாதத்திற்கு இருவரும் அநேக கோடி வந்தனம்.
சூரர்களே, சூரர்களே வாழ்க. என்னை நோக்கி தவம் புரிந்தீர்கள் அல்லவா?
ஆமா.
அதனால் சூரர்களே, நீங்கள் கேட்டா வராமதை கேளும், அதை கெளிப்புடன் தருகுவேன் நாளும். சூரர்களே, நீங்கள் கேட்டா வராமதை கேளும், அதை கெளிப்புடன் தருகுவேன் நாளும்.
பார்த்தாயா?
வாட்டமாய் நீங்களும் வாடிய தாங்காதே, வாட்டமாய் நீங்களும் வாடிய தாங்காதே. சத்தமான வார்த்தை நாவினில் இப்போது. சூரர்களே, உங்களுக்கு என்ன வர வேண்டும் கேளுங்கள், தயங்காமல் தருகிறேன்.
தாயே, அந்த அத்தி அடித்து கோடி அடித்தவம் செய்தோமே வாசனை.
சூரர்களே,
அந்த அத்தி அடித்து
சூரர்களே,
அந்த அத்தி அடித்து கோடி அடித்தவம் செய்தோமே வாசனை. அந்த அத்தி அடித்து
ஓடி
முந்தி அடித்தவம் கட்டில்லை என்று
சூரர்களே,
கைலாய மலையை சென்று சிவபெருமானை கண்டு அன்னவர் இடத்திலே வரத்தை பெறலாம் என்று அன்னவர் இடத்தை நாடி சென்றார்.
சென்று என்ன தெரிவித்தார்?
அன்னவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா? எனக்கும் பார்வதிக்கும் சண்டை இருவருக்கும் உண்டு விட்டது. ஆனால் சக்தியானவள் என்னுடன் இருந்தால் நான் யாருக்கு வரம் தந்தாலும் பலிக்கும். சக்தி என்னை விட்டு பிரிந்து விட்டாள் என்று தெரிவித்தார். ஆகையால் முத்தி அளிப்பதற்கும் சக்தி என்னிடத்திலே இல்லை என்று பரமன் தெரிவித்தார். உடனே நாங்கள் இருவரும் என்ன செய்தோம் தெரியுமா?
அதனால் என்ன செய்தீர்கள்?
சிவபெருமான இடத்திலே வேறு மாற்று இது கேட்டோம். மாற்றுதலாக கேட்டதாக என்ன தெரிவித்தார் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்?
சக்தியானவள் பிரிந்து மலையாளத்திலே சென்று பகவதியாக இருக்கிறார்.
உண்மைதான்.
அன்னவளை நாடி சென்று உங்களுடைய வரத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார்.
அப்படியா?
ஆகையால் உன்னை கோரி அருந்தவம் செய்திட்டோம் அம்மா.
சூரர்களே, உங்களுக்கு என்ன வர வேண்டும்?
அம்மா தாயே, வாண்டவர் கரத்தினாலும் வனத்தில் வாழ் விலங்குகளாலும் மூட சன்னியாசிகளாலும் மூவர் கரத்தினாலும் சாகாமல் இருக்க எங்களுக்கு உற்றதோ வரந்தரும். தாயே, எப்படி தெரியுமா?
சூரர்களே,
சாகா வரம் வேண்டும். சாகா வரம் வேண்டும். சதிர்மலை தேவர்களும் சதிர்மலை தேவர்களும் காட்டியது தாயே, அப்படி இந்த உலகிலே எவருடைய கரத்தினாலும் எங்களுக்கு சாகா வரம் வேண்டும்.
சூரர்களே, அப்படியா?
33 கோடி தேவர்களாலும் 48,000 ரிஷி கூட்டங்களாலும் என்னட கிம்புருட சித்து வித்யாதர் கனல காந்தகர் என்று சொல்லக்கூடிய முனிவர்கள் கரத்தினாலும் எங்களுக்கு சாகாமல் இருக்க வரம் வேண்டும்.
அப்படியா?
அப்படி ஒரு வேளை இந்த உலகிலே நாங்கள் இறந்து விட்டால் வேகா உடல் வேண்டும்.
ஆ.
விண்ணவர் மன்னவர் போற்ற, விண்ணவர் மன்னவர் போற்ற, எத்திசையும் வணங்க வேகா தாயே பகவதி, ஒருவேளை இந்த உலகிலே நாங்கள் மரணித்து விட்டாலும் எங்கள் உடலானது தீயிட்டு கொளுத்தினாலும் வேகக்கூடாது.
சுரரே. அப்படியா?
அப்படி ஒரு வேளை வெந்தாலும் போகா செல்வம் வேண்டும்.
சுரர்களே.
அப்படி இந்த உலகிலே எங்கள் உடலானது எரிந்து விட்டாலும் நாங்கள் வாழ்ந்த இந்த உலகிலே என்றென்றுமே ஐயா செல்வத்தை எங்களுக்கு அளிக்க வேண்டும்.
அப்படியா? வேறு என்ன வேண்டும்?
இருந்தாலும் தாயே, எனக்கு உண்டான வரத்தை நான் கேட்டு விட்டேன்.
சரி.
தம்பி கார்கோடிகா, உனக்கு உண்டான வரத்தை நீ பகவதி இடத்திலே பெற்று செல்.
அண்ணா அப்படியாகட்டும். சுந்தரி சுமந்தரி புரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சூத்திரவரத்தில் உன்மோதிரும் துன்பத்தை நீக்கி விடுவாய். ஜெகபலா உன்மாயி புகை எண்ணாமலே சிறிய நாள் சொல்லத்தகுமோ? சிவ சிவ மகேஸ்வரி பரமடனீஸ்வரி மனோர்மணி திலோர்மணி அந்தரி சுந்தரி அழகான தாயே, பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம், ஓடகை தண்டை கொடிசும் மிச்சையாயின் திட்டக்காதில் கம்பளும் செங்கையில் தந்திரமும் ஜெகமலாமொழி பற்ற சிறுகாதில் கொப்பு ஏகம் அத்திருவட்டங்கையே சக்தி சிவரூபத்தை அடியனால் சொல்லத்தகுமோ?
சுரா
தாயே, என்ன வர வேண்டும் தெரியுமா?
சுரா, என்ன வர வேண்டும்?
அம்மா, மந்திரம் என்றால் அந்த மர்மத்தை
தம்பி கார்கோடிகா,
மந்திரம் என்றாலே தாயே, இந்த மர்மத்தை மந்திரம் என்றாலே தாயே, அந்த மர்மத்தை ஓதி
பலே!
இந்த மர்மத்தை ஓதி இந்த உலகினில்
எப்படி எப்படி
இந்த உலகினில் முந்தத்தை
உந்தி வணங்கிட
தாயே, எப்பேற்பட்ட வர வேண்டும் தெரியுமா?
சூரா, எப்பேற்பட்டு வர வேண்டும்?
மந்திர ஜாலம், மோடி எடுப்பது, மோடி வைப்பது, கடல் ஆழத்தை காண்பது, ஆகாயத்திலே பறப்பது, இப்பேற்பட்ட வரங்களை எனக்கு தர வேண்டும்.
மந்திர இந்திர மாயா ஜாலை வித்தை கூடு விட்டு கூடு பாய வித்தைகள் அனைத்தையும் என்னுடைய தம்பி கார்கோடிகளுக்கு தேவை.
வேண்டும். அதானே
ஆமா, பேர்பட்ட வரங்களை எங்களுக்கு போதிக்க வேண்டும்.
துறகளே, உங்கள் எண்ணம் போலே
தம்பி,
உங்கள் எண்ணம் போலே நானே இதோ உத்தமி தந்தேனே நானே.
கார்கோடிகா
மங்கமாலை கூவ பாரினில் எவருமே, மங்கமாலை கூவ பாரினில் எவருமே, மங்களமான வரமதுடன் தந்தேனே. துறகளே, நீங்கள் கேட்ட வரத்தை இதோ மந்திரமாக உங்கள் காதில் ஜபித்து விட்டேன்.
ஏய் காவலே, ஒரேடா பையத்துட்டு வாடா, பையத்துட்டு வாடா, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா. ஏண்டா எம்மா, அந்த மந்திரத்தை சொன்னியா? அம்மா கொட்டியே கொட்டு சால் சால் சால்.
சூரா, மந்திரம் என்பது வார்த்தை மட்டுமே, அதுக்கு பொருள் கிடையாது.
ஏண்டா காவலே, பார்த்தாயா, மந்திரம் என்பது வெறும் சொல்தான்.
பின்ன
இந்த நம்ம இதுக்காடா அந்த காட்டுல இத்தனை ஆண்டு காலமா தவம் புரிஞ்சு கண்டுவோம்.
என்னையா பண்ணுவ?
தாயே, நீ கொடுத்தாய மந்திரம், அதை ஒரு பொருளாக மாற்றி எங்களுடைய கரத்திலே தர முடியுமா?
துறகளே, ஆமா, பொருளாக மாற்ற முடியாது,
அதற்கு பொருள் இல்லை.
பொருள் இல்லை.
அந்த மந்திரம் வட்டமா இருக்குமா, நெட்டையா இருக்குமா, குட்டையாக இருக்குமா?
இல்ல செவக மாரி இருக்குமா?
எப்படி இருக்கும்?
துறகளே, அந்த வரத்திற்கு சொல் மட்டுமே, அதுக்கு உருவம் கிடையாது.
கருப்பாக இருக்குமா? ஓஹோ,
சரி அம்மா, நீ கொடுத்தாய வரும், அந்த வரத்தை மீண்டும் உன்னால் பறிக்க முடியுமா?
துறகளே, எப்படி?
நீ கொடுத்தாய வரும், அந்த வரத்தை மீண்டும் உன்னால் பறிக்க முடியுமா?
திரும்பி பெறவே முடியாது.
சரி அண்ணா, நீ கொடுத்த வரம், அந்த வரம் பலிக்குமா?
அடாடாடா,
பலிக்கும், உருவம் கிடையாது, நிறம் கிடையாது.
உருவம் கிடையாது, நிறம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா,
அண்ணா, எப்படி பலிக்கும்?
பலிக்காது. பலிக்காதா?
அந்த வரம் உன்னால் திரும்ப பெற முடியாது.
திரும்பி பெறவே முடியாது,
ஓஹோ,
அந்த வரத்தை உன்னால் பெற முடியாது.
பெற முடியாது.
கொடுத்தது வரும், மீண்டும் பெற முடியாது.
கொடுத்ததுதான், மீண்டும் மீண்டும் பெற முடியாது.
தாயே, நாங்கள் எது செய்தாலும் பலிக்கும்.
பொருளே, பலிக்கும்.
அதானே?
யாரை வேணாலும் எது வேணாலும் செய்ய வரலாம்.
சென்று வா, சென்று வா, சென்று வா.
சரி, அப்படியா?
ஓ ஓ,
என்ன இது?
நின்றி
நின்று.
திருப்பத்தூர் கேட்டு
எங்கடி போறாங்க?
என்னடா மரியாதை குறையுது?
சூரர்களே, என்னடா மரியாதை பேசுறீங்களா?
ஏய் என்னடா அவன்
ஏண்டா
கேள்றி
வெட்டி நீ கொடுத்திய வரோம், அந்த வரத்தை யார் இடத்துல சொல்லணும்?
கேளலாம்.
ஒரு வாஜார்கிட்ட சொல்லி வாஜார்கிட்ட தான் கத்துக்க ஒப்பாரிங்க.
வாஜார் நமக்கு மாணவனிடத்திலே சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆமா,
அந்த மாணவன் மீண்டும் பள்ளி சாலையிலே அந்த கல்விகளை போதிப்பதென்றால் மீண்டும் யார் இடத்திலே தெரிவிக்கின்றான்?
வாஜார்கிட்ட தான்.
வாஜார்களே தான் மீண்டும் சொல்லணும்.
ஒரு கடையில போய் சரக்கு அடிக்கணும்னா அங்கே தான் வருவாங்க.
ஏய் இப்ப நீ வாதாரு அந்த மரத்தை உன்னத
ஏய் தம்பி, ஏய் கார்கொடியா, ஏய் அவ கொடுத்த வரம் பலிக்குமா பலிக்காதா என்று அவளை வைத்த பாத்துக்கலாம்.
ஓ சோதனை பண்ணும்.
உடகடாத சோளத்தை புடுங்கடா.
ஏய் ஏய்
சூரர்களே, என்னடா இது?
ஏய்
ஐயோ,
ஓடி.
அவ்வளவுதான்.
ஏய் அடி தந்த வரம் அது தாயே தகவலை அறியாத உன்னையே.
ஏண்டா
ஏய்
யாரு?
எங்கடிக்கிறான் எங்க கோவிந்தா?
ஏண்டா
எங்கடிக்கிறான்? ஓடி.
சூரர்களே, வாடா சண்டாள ஜோகிய வாடா, உந்தன் சண்டத்தோ செல்லாது மூடா.
யார் யாரு
சண்டாள ஜோகிய வாடா, உந்தன் சண்டத்தோ செல்லாது மூடா.
யாரு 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 யாரு?
வாங்கமாக யூவாய் பாரினில் இப்போது எந்தானே கண்டுமே.
ஏய் ஏய் யாரு சண்டால துரோகி? ஏய்
வேண்டா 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 சூரர்களே, ஏண்டா என்னிடம் வரம் வாங்கி என்னையே இப்படி சோதிக்கிறீர்கள் அல்லவா?
என்னடி கூணு வாழ்ந்து
ஏண்டா
மன்னவர் வானவர் விண்ணவர் தேவர் யாவற்றமானவர்களும். ஏய், இனி நாங்கள் எப்பேற்பட்டோம் தெரியுமா? மன்னவர் வானவர் விண்ணவர் தேவர் யாவற்றமானவர்களாலும் உன்னில சக்தியால் சாகாமல் இருப்பதற்கு
ஏய் என்ன நெளியிறவா?
ஏண்டா
சின்னவர் எங்களை போற்று பணிந்திட விண்ணவரங்களை போட்டு படுத்திட விமலனும் கண்டு அஞ்சு ஓடிட இந்த உலகில் அடி எங்களை வென்றவன் யாரு? காப்பாடுகா ஆடு எங்களை வெல்பவன் யாரு? எங்களை ஜெயிப்பவன் யாரு? அது நாரிலே பதில் கூறு. ஆடு நாரிலே பதில் கூறு. ஆடு பாரிலே எங்களை பகவன் யாரோ?
அசுராணி சொல்லாதே, அவனத்தினும் கொள்ளாதே, ஆங்காரம் கொள்ளாதே, ஆங்காரம் கொள்ளாதே. அசுரானே சொல்லாதே, அவனத்தினும் கொள்ளாதே, ஆங்காரம் கொள்ளாதே, ஆங்காரம் கொள்ளாதே. முறையானி ஒரு பெண்ணை தவ செய்வது முறையற்ற உணர்வுள்ளம் தவறானது, முறையற்ற உனதுள்ளம் தவறானது. அழிவான உனெல்லாம்
ஆயா ஆயோ உள்ளமா அவள ஓடு.
முறையற்ற உனதுள்ளம் தரவராம் அறிவான அறிவான
யாரு? யாரு?
சூரர்களே, என்னை ஒரு பெண் என்று பாராமல் என்னிடம் மரமாகி என்னையே சோதிக்கிறீர்கள் அல்லவா?
ஆடி போ பைத்திய காரியே.
ஐயோ நீ மூடானே நீ எட்ட நீ
எத்தால வந்து ஆட்டாடினே சாவடம் தான் வேண்டிங்கிற இது வரைக்கும்.
யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்?
யார் செய்தார்?
இது போல இது போல அநியாயம் யார் செய்வார்?
யார் ஜெயித்தாங்க?
சூரர்களே, என்னிடம் வரமாங்கி என்னையே சோதிக்கிறீர்கள் அல்லவா?
ஏய், ஆமா ஆமா.
நீங்கள் தீட்டிய கூர்மரம்
ஏய், இப்ப என்ன சொல்றீங்க?
வேண்டாம் சூரர்களே, என்னை ஒரு பெண் என்று பாராமல், என்னை ஒரு பெண் என்று பாராமல் என்னிடம் வரமாங்கி என்னையே சோதித்துக்கள் அல்லவா?
இப்ப என்னன்ற? என்ன? ஆமா. ஏய்,
என்னை போல ஒரு பெண்ணிடத்திலே மடிய கடவாய் சாபத்தை கொடுக்கிறேன்.
போடு போடு. ஏய் ஏய் ஏய்
சூரர்களே, என்னை போல ஒரு பெண்ணிடம் சாபத்தை கொடுக்கிறேன்.
ஏய்,
பெண்ணிடம் மடிய கடவாய் சாபத்தை கொடுக்கிறேன். அதோ மேலே பார்த்தாயா?
எங்க
அந்த பகவதி என்ன தெரிவித்தார்?
மேல பாருன்னா
கொடுத்து விட்டு மறுபடியும் ஆகாய மார்க்கமா.
ஏண்டா தீட்டிய கூர்பலம் போலவே தீங்கு செய்ய வந்த பாவிகளை என்று பாடுகிறாரே.
ஆமா.
ஏண்டா ஒரு காட்டிலே ஒரு விறகு வெட்டி இருக்கிறான்.
ஆமா.
அந்த விறகு வெட்டிக்கு தீட்டுவதற்கு எங்க உட்காருவான்? மரத்தடியிலே அமருவான்.
ஆமா மகாராஜா.
அந்த மரத்தடியிலே வேறாக தெரிகிற வேரிலே அந்த மரத்தடியிலே தீட்டுவான் கத்திய.
ஆமா.
ஏண்டா தீட்டத்துக்கு பயன்பட்டுச்சு, அந்த மரத்தை வெட்டாம இருக்கலாம் அவன் நினைச்சானா?
கிடையாது.
எந்த மரம் பயன்பட்டதோ மரத்தை வெட்டுவான்.
அதே மரம்.
ஆமா.
ஏண்டா
அதான் எந்த மரம் பயன்படுத்தோ அதே மரத்தை வெட்டுவான்.
அதான்டா வரம் கொடுத்தவங்களே தான் நம்ம சோதிக்கணும்.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் நேரம் அடிச்சுங்க வந்தாங்களே, நேரம் அம்மா
நீ எதுக்கு புனிது ஏறுவ?
யா
நீங்க படிக்கிறீங்களா? ஏய், ஏடா காட்டுல பிறந்துக்கிறா, படிப்பு இல்லடா.
ஏய், நாங்கெல்லாம் சூரண்டா, படிப்பறிவு கிடையாது எங்களுக்கு.
படிக்கிறீங்களா இல்லையா? கிடையாதுடா. படிப்பு இல்ல.
ஆஹா, ஆமாடா.
என்ன சொல்றீங்க? காட்டு வாசிடா நாங்க. தேவர் மூவர் யாவற்றமான பேர்களும் சிறப்பிடிக்க வேண்டும்.
ஓ, சிறை பிடிக்க வேண்டும்.
30 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கிம்புருடர், கருடகாந்தகர், தபா என்று சொல்லக்கூடிய அனைவரையும் நீ சென்று சிறைபிடித்து வர வேண்டும்.
ஆமா ஆமா, ஏய், ஆமா. ஓஹோ, சிறை பிடிக்க வேண்டும் அண்ணா. அப்படியே செய்வோம் அண்ணா. இந்த அகிலத்தை ஆளுவோம் அண்ணா. அப்படியே செய்வோம் அண்ணா. இந்த அகிலத்தை ஆளுவோம் அண்ணா. இந்த அகிலத்தை ஆளுவோம் அண்ணா. அப்படியே. ஓ ஓ ஓ, விடவே.
இவ்விதமாகத்தானே சூரர்கள் இருவரும்
சொல்லு.
பகவதியை சிறைபிடிக்க செல்லும் நேரத்திலே திருச்செந்தூரிலே போர் முரசு கொட்டி வள்ளி தேவயானியுடன் முருகப்பெருமாள் தற்பார் அவர்கள்.